தினமும் முந்திரியை சாப்பிடுவதால் கிடைக்கும் முக்கிய நன்மைகள்: உடல் எடையை குறைக்கல், கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளின் வளர்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்த முந்திரி பருப்பில் அடங்கியிருக்கும் மெக்னீசியம் பெரிதும் உதவுகிறது. முந்திரியில் உள்ள ஒமேகா மூன்று ஃபேட்டி ஆசிட்ஸ் வளர்சிதை மாற்றத்தை வேகப்படுத்தவும், தினசரி சரியான அளவு இதை சாப்பிடுவது உண்மையில் எடையை குறைக்க உதவுகிறது. தவிர முந்திரியில் உள்ள காப்பர், தாமிரம் மற்றும் ஆன்டிஆக்சிடென்டஸ் சருமத்தை பளபளப்பாகவும் மற்றும் பொலிவாக மாற உதவுகிறது. ஆரோக்கியமான கண் பார்வைக்கு முந்திரி பருப்புகளில் அதிக அளவு லுடீன் மற்றும் பிற முக்கிய ஆன்டிஆக்சிடென்டஸ் உள்ளன. ஆரோக்கியமான கண் பார்வையை உறுதி செய்வதால் வயதானவர்கள் தினசரி தேவையான அளவு முந்திரிகள் சாப்பிடுவதன் மூலம் குருட்டுத்தன்மை ஏற்படும் அபாயத்தை குறைத்துக் கொள்ளலாம். மேலும் கண்புரை வராமல் தடுத்துக் கொள்ளலாம். முந்திரிகளில் நிறைந்திருக்கும் மெக்னீசியம் இரத்த நாளங்களை தளர்த்தி ஒற்றை தலைவலியின் அதிர்வெண் மற்றும் தீவிரத்தை குறைக்க பெரிதும் உதவுகிறது. இது உடலில் புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியடைவதை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது. கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைப்பதன் மூலம் இரத்த நாளங்களை ஆரோக்கியமாக பராமரிக்க முந்திரி உதவுகிறது. மேலும் இதய செயல்பாட்டை அதிகரிக்க தேவையான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது.